ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் மருமகன் இன்னைக்கு taiwanல இருந்து வந்திருக்காங்க, எங்கள் பொண்ணை ஊருக்கு கூட்டிகிட்டு போக.
ஆமா.
ம் இப்போ நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கொஞ்சமாக தான் இடம் இல்லையா, அதனால கொஞ்சம் ஸ்நாக்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. இது taiwanல ஃப்ரூட்ஸை ட்ரை பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
காஞ்ச ஃப்ரூட்ஸு, அது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குமா. சரி, அதை பிரித்து எப்படி இருக்குன்னு சாப்பிடும்.
ஐ, இது ஒண்ணு பபிள்
அப்புறம் இது ஒரு கேக்ஸு.
இது
இது இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தா தான் என்னன்னே தெரியும் முதல்ல. அப்புறம் இதுவும் ஒரு கேக் தான். இது பொட்டேட்டோ கேக்கா, இது இதுவும் சூப்பராக இருக்கும்னு இருக்காங்க. அப்புறம் இதே நிறைய வாங்கியிருக்காங்க, ரெண்டு மூணு இதுலேயே வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் இது ஒரு சாக்லேட்டு, எங்கள் பேரனுக்காக இது சாக்லேட்டு வாங்கியிருக்காங்க. அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா ரைஸ் கேக். இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது ஃபேவரெட்டு. நான் எங்கள் மருமகன்கிட்ட ஆசைப்பட்டு எனக்கு இந்த ரைஸ் கேக் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். சூப்பராக இருக்கும், சிகப்பு அரிசியில் இது.
ஏய்
ஆ அதே இது ஒயிட் ரைஸில் பண்ணது. இதுவும் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் எனக்கு சிகப்பு ரைஸ் வந்து ரொம்ப ஃபேவரெட்டு.
ஏ நெக்ஸ்ட் இது
ம் ம் இது என்னடா தம்பி, பபுள் கம்மா?
நம்ம பபிள் கம் இந்த மாதிரி போட்டுருவாங்க.
இது பபுள் கம்மாண்டா. எங்கள் பேரனுக்கு ரொம்ப பிடிச்சி அவன் வாங்கி வச்சிருக்கான். ரொம்ப சந்தோஷம் இந்த பபுள் கம்மில் தான் அவருக்கு. அப்புறம் இது என்னன்னு தெரியல. இது ஏதோ ஆஃபர் ஏதோமோ எழுதியிருக்கு, ஏதோ ஒன்று பிச்சு பார்த்தா தான் தெரியும்.
அம்மா, ரைஸ் கேக்.
இதுவும் ரைஸ் கேக்கா? பேப்பர் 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 பிஸ்கட் மாதிரி இருக்கு. சரி, அது ஓப்பன் பண்ணிட்டு பார்ப்போம். ம் இது போய் பேப்பர் பிஸ்கட்லேயே நிறைய ஃப்ளேவர் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. வெண்ணிலா, சாக்லேட் அந்த மாதிரி. ம் இப்போ பார்த்தீங்களா, சாக்லேட்டே பெருசே நிறைய இருக்குது. இதெல்லாம் கொஞ்சமாக தான் இந்த ட்ரிப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஏன்னா இடம் இல்லையா. இது வந்து ஆப்பிள். இது வந்து நல்லா ட்ரை பண்ணி காய வச்சு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ம் இதுலே இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், இது வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. எல்லாம் எங்கள் குட்டி பையனுங்க இருக்காங்களா, அவங்களுக்காக தான் அவ்வளவும். இதுலேயும் நிறைய ட்ரை ஃபுட்டு. இது என்ன பாதாம், இது வந்து சாக்லேட் மாதிரி இருக்குங்க. மேலே பூரா நான் சாக்லேட்டு, உள்ள பாதாம் இருக்கும். இது சூப்பராக இருக்கும் சாப்பிட, வேர்க்கடலை மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழத்தை ட்ரை பண்ணி அதுவும் காய வச்சு நல்லா சூப்பராக இருக்கும். இதுதான். இதுவும் அந்த ரைஸ் கேக் மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் இது வந்து ஆரஞ்சு பழம் போட்டு அந்த ஃப்ளேவர் போல் இதுவும் சூப்பராக இருக்குது. நான் தின்னு பார்த்ததில்ல, இது சாப்பிட்டு பார்க்கணுன்னு வச்சுருக்கேன். ஆனால் இதுவும் அதே சிகப்பு அரிசி தான். இனிதான் யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு பங்கு வேற போடணும்.
இதுவும் ஒயிட் ரைஸ் தான். இவ்வளோ தானங்க வாங்கியிருக்கிறது மொத்தம் taiwanல இருந்து. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏதோ இங்கே வந்து சாக்லேட்டுன்னு நினச்சிட்டேங்க. சாக்லேட் ஏதோ நட்ஸு சாக்லேட்டாக இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு எடுத்து எடுத்து லவக்குன்னு எடுத்து அப்படி கடிச்சிட்டேன். கடிச்சா பார்த்தா கடிபல்ல பல்லு வலிச்சுட்டு. அப்புறம் என்னன்னு பார்த்தா இல்லத்த இது ரெண்டா உடச்சி உள்ள நட்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க எங்கள் மருமக. அப்புறம் தான் பார்க்க இது ஏதோ நட்ஸான். பார்த்தீங்களா? இதை திறக்கிறதுக்கு ஒரு கம்பி வேற உள்ள கொடுத்துருக்குறாங்கங்க. பரவாயில்ல, இப்போ நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா? வித்தியாசமா இருக்கு. நானே இந்த நட்ஸ் எப்படின்னு நீங்க பார்த்துருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு கமெண்ட்ல பேச சொல்லுங்க. சூப்பரா இல்லை? இந்தம்மா. ஆ ம் ம்
நான் சாப்பிட்டுட்டேன் அம்மா, செமையா இருந்துச்சு.
அப்படியா? சூப்பரா இருந்துச்சா? எங்க பேரை சொல்லிட்டான். பார்த்தீங்களா? சரி, நீங்களும் இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. பாய், சி you.
நன்றி. அண்ணா.
அவனே உருவாக்கி வச்சிருக்க.